உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களை எப்படி சொல்றதுன்னா, ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கமே வந்துட்டு இன்னைக்கு போற்றி புகழுது அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் பாரதியின் 150வது அந்த விழா தான். அந்த விழாவில் பேசக்கூடிய கருத்துக்களை ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் வந்துட்டு அன்றைய தினம் பார்க்கலனாலும் அதன் விமர்சனங்கள் தொடர்ந்து வரும்பொழுது அந்த முழு காணொலியை பார்த்து பல்வேறு பத்திரிகையாளர்கள் இன்று வலையொலியில பேசும்பொழுது சீமான் அவர்கள் பேசியது சரி, அவர் பேசினது எந்த விஷயத்தையும் தவறு கிடையாது, அவர் பேசிய இடமும் தவறு கிடையாது, அவர் போன இடமும் தவறு கிடையாது, அது யாரா இருந்தாலும் அந்த இடத்துல போய் பாரதிக்காக பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம், அவர் பேசின விஷயங்கள் சரி. இன்று பாரதி என்னும் நபர் பற்றி தெரியாதவர்கள் கூட தேடி பார்க்கும் அளவுக்கு இவ்வளவு பேசியிருக்கிறவரை நாம எப்படி வந்து மறந்து போனோம், கடந்து போனோம், எப்படி புறக்கணிக்கப்பட்டோம்ன்ற சிந்தனையை விதைச்சிருக்காரு. இளைஞர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய பேசும் பொருளாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களை யாரெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து அவர் எடுக்கும் அரசியல்ல எனக்கு மாறுபாடு உண்டு, கருத்து வேறுபாடு உண்டு சொன்னவர்களும் இந்த விஷயத்தில் சீமான் அவர்கள் செய்ததுதான் சரி. இன்று பாரதியை வந்துட்டு இகழ்ந்து பேசுபவர்களை பார்க்கும்பொழுது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மனவலியை கொடுக்குது. இது தவறான ஒரு அணுகுமுறை, இது ஒரு போக்கு. இங்கே தந்தை பெரியார் அவர்களை மட்டும்தான் போற்றணும் பாடணும் அப்படின்னா அது ஒருபோதும் ஏற்க முடியாது. அதை தான் சீமான் அவர்கள் சொல்றாரு. அந்த கருத்தில் நாங்களும் உடன்படுகிறோம் என்று சொல்லிட்டு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா இருந்த வலையொலிகளே இன்று பேசுது. இதுதான் வந்து ஆச்சரியமா எங்களுக்கே இருக்கு. நான் கூட ஆரம்பத்துல அண்ணன் போய் அந்த மேடையில பேசுறது எவ்வளவு விமர்சனம் வைக்க போறாங்கன்ற ஒரு சிந்தனை எங்களுக்கும் இருந்தது. ஆனா அண்ணன் அவர்கள் பேசியதில் எல்லோருக்கும் ஒரே கருத்துல வந்து இன்னைக்கு நிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது உண்மையாவே ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருக்கு. அண்ணன் பேசுனது அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட பிஜேபிக்கு ஆதரவாகவும் பேசல, ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாகவும் பேசல. ஏன் அந்த மேடை ஒரு ஆர்எஸ்எஸ் மேடையான்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஆர்எஸ்எஸ் ஆதரவு கொண்ட அந்த விஜில் என்ற ஒரு அமைப்பு நடத்திய அந்த மேடை, அந்த மேடையில பேசும்பொழுது அண்ணன் எதை அந்த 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 சார்பை கொண்ட யாருக்குமே ஆதரவா பேசல. பாரதி பாரதி பாரதியின் புகழையும் பாரதியை இங்க போற்றாததற்கு யார் காரணம், யாருக்கெல்லாம் இதை போய் எப்படி சொல்றதுன்னா பேசு பொருளா ஆகும், யாரை பற்றி பேசுகிறோம் என்றதை மக்கள் உணரணும் அப்படின்றத எப்படி சொல்றதுன்னா ஒரு விரிவான விளக்கமா அண்ணன் பேசியிருந்தார். அது வந்து ஒட்டுமொத்த திராவிடத்துக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற இந்த வலையொலிகளுக்கெல்லாம் எப்படி ஒரு எரிச்சலை புகைச்சலை கொடுத்துடுச்சு. பாரதி எனும் அந்த மனிதனை ஒரு சமுதாயத்தின் மனிதனாக, ஆதிக்க சிந்தனை கொண்ட மனிதனாகவே பாக்குறாங்க. அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு காரணமே. அண்ணன் அதை தெளிவா உடைச்சு பேசிட்டார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை போற்றாதது போனது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்றத அண்ணன் தெளிவா உடைச்சு விட்டுட்டார். இந்த மேடை எனக்கு இன்னைக்கு இந்த அழைப்பு இங்க கொடுத்தலனாலும் நானே ஒரு மேடையை போட்டு இதெல்லாம் பேசியிருப்பேன் அப்படின்னு அண்ணன் தெளிவா சொல்லிட்டார். உண்மையும் கூட நாங்களே நாம் தமிழர் கட்சி மூலமா ஒரு மேடையை போட்டு அதை பேசியிருப்பார் அண்ணன். அண்ணனுக்கு அந்த நாள் இந்த அழைப்பு அங்க வந்ததுனால அவர் அங்க போய் பேசிட்டார், அவ்வளவுதான். அந்த இடத்துல பேசின விஷயங்களை தயவு செஞ்சு ஒட்டுமொத்த ஆதரவு எப்படி சொல்றதுன்னா நாம் தமிழர் கட்சி மீது எதிர்ப்பு சிந்தனையில இருக்கிற எல்லாரும் அண்ணன் பேசிய அந்த காணொலியை முழுமையா போய் பாருங்க. முழுமையா பார்த்து உங்களுடைய கருத்தை அதுக்கப்புறம் நீங்க தெளிவா பேசுங்க. அண்ணன் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த கெடபாறை மூலமா நான் இந்த கோட்டையை இந்த திராவிடத்தை உடைப்பேன். அதனோட பொருள் என்னன்னு கூட ஒரு அறிவற்ற இந்த ஜீவிகளுக்கு தெரியல. அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதி போற்றி இந்த தமிழை நீங்கள் வந்துட்டு சிதைத்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த தமிழை வைத்து இந்த திராவிடத்தை நான் ஒழிப்பேன் என்றதுதான் பொருளே. நான் அப்படிதான் எடுத்திருக்கேன். அந்த கெட்டபாரன்றதை தமிழ் எனும் மாபெரும் அந்த கெட்டபாரையை வைத்து உங்களை சிதைப்பேன், அவ்வளவுதான். அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். உடனே பார்ப்பனியத்தை வைத்து நாங்கள் உடைப்பேன் எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனுடைய பொருள் என்ன? அவர் தெளிவா சொல்றாரு, என் தாயை போற்றி இருக்கும் பாரதியை நான் போற்றுவேன். என் தாயை அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த தாயின் பிள்ளையாக நான் அவரை எடுத்து நான் போற்றி பாடுவேன் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு அண்ணன். இதற்கெல்லாம் பொருள் அவர் தமிழை விடாது பிடித்து தாங்கி பிடித்து இருந்திருக்காரு. அதன் அடிப்படையில தான் பேசியிருக்கார். அந்த தமிழை வைத்தே உங்களை நாங்கள் சிதைப்போம், உடைப்போம், இவ்வளவுதான் விஷயம். திராவிடமா தமிழ் தேசியமா, இவ்வளவுதான் விஷயம். அண்ணன் அதன் அடிப்படையில் அதை சொன்னார். உடனே பிஜேபி மேடையில போயிட்டாரு, பிஜேபி ஏடி எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா வழி வழி பேசியிருக்கு. ஆனா அண்ணன் சீமான் அவர்களை பத்திரிகையாளர்கள் எப்படி சொல்றதுன்னா, மூத்த பத்திரிகையாளர் எல்லோரும் இன்னைக்கு வந்து பாராட்டுறாங்க. அந்த பேச்சை கேட்டு நான் மெய் சிலிர்த்து போயிட்டேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது நமக்கு அது புல்லரிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க நமக்கெல்லாம் எப்படி அந்த உணர்வு இருந்ததோ அதே உணர்வு அவங்களுக்கும் அந்த காணொலி பார்க்கும்போது இருந்திருக்குன்னு நினைக்கும் போது தான் அண்ணன் அந்த இடத்துல வந்துட்டு ஜெயிச்சிட்டாரு, நாம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு அண்ணன் அந்த விஷயத்தை பேசியிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் அந்த அந்த காணொலிகளை பார்க்கும் போதெல்லாம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு முறை பார்த்தவங்க இரண்டாவது முறை பார்க்கும்போதும் அந்த அந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு அப்படியே புல்லரிச்சிட்டு போகுது. எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு புகைப்படம் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல ஒரு புகைப்படம், நம்ம மனைவி நம்ம கூட பக்கத்துல தான் நின்றுட்டு இருப்பாங்க, நமக்கு சமமா கூட உட்கார வைக்க மாட்டோம் அந்த மாதிரி காலகட்டத்திலேயே. ஆனா பாரதி அவர்கள் செல்லம்மாளை உட்கார வைத்து அங்க நின்னார். அங்க பெண்ணியம் அங்கதான்டா ஜெயிச்சது, அங்கதான்டா பெண்ணியம் வந்தது. எவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் சொல்லும் போது அப்படியே புல்லரிக்குது. இப்படி பெண்ணை போற்றியவர் பாரதி. அவரை பற்றி பேசினா இந்த திராவிடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்கு. முடிஞ்சு போச்சு, காலம் முடிஞ்சு போச்சு. தமிழ் தேசியமா திராவிடமா? 60 ஆண்டு காலம் திராவிடம் ஆட்சியை நீங்க நிலைநிறுத்தி காட்டிட்டீங்க. அந்த ஆட்சி மூலமா மக்களுக்கு நல்லது நடந்திருக்கா, தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்திருக்கானா? 9.30 லட்சம் கோடி கடன்ல தான் நிக்குது. அண்ணன் தெளிவாயிட்டாரு. அதனாலே தெளிவா சொல்றாரு, தமிழ் தேசியமா திராவிடமானா இன்று தமிழ் தேசியம் காலம் தமிழ் தேசியம் வெல்லும் அப்படின்ற நிலைப்பாட்டுல வந்தாச்சு. அது பத்திரிகையாளர்களுக்கும் தெளிவா தெரிஞ்சிடுச்சு. அதனாலே ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் நடுநிலையா இன்னைக்கு நிக்கிறாங்க. எது சரியோ சரியான விஷயத்த பேசுறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது தவறா பேசியிருந்தாங்கன்னா அந்த தவறு, அவர் பேசியது தவறு தான், அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அது நாங்க ஏத்துக்கிறோம். தவறான விஷயம் ஏதாவது பேசியிருந்தா அதை கருத்து எப்படி சொல்றதா விவாதமாக பேசும்போது கருத்து முன்வைக்கும் போது அது எங்க மீது பிழை இருந்தா அதை தாராளமா ஏத்துப்போம். நாம் தமிழர் கட்சியெல்லாம் தவறை தவறுன்னா சரி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதை திருத்தி கொண்டு அடுத்த நாள்ல அடுத்த விஷயத்தை மாத்தி சரியா செய்ய போறோம், இவ்வளவுதான். எந்த இடத்துலயுமே நாங்க பண்ண தவறுகளை சரின்னு எந்த இடத்துலயும் சொன்னதில்லை. அது ஒரு பிழை நடந்துடுச்சு. ஒரு காலத்துல நாங்க பெரியாரை போற்றி விட்டோம், நானே அதை போற்றி பேசிட்டேன், அதை நான் தவறுன்னு எண்ணிக்கிட்டேன், படிப்பினையில நான் புரிஞ்சுக்கிட்டேன். பெரியார் மட்டும் இங்க எதுவும் பண்ணல, பெரியாரும் செய்திருக்கிறார் அவ்வளவு அப்படின்ற அடிப்படையில அண்ணன் தெளிவாக பேசியிருக்கார். அதை நாங்க ஏற்கிறோம், மறுக்கிறோம். ஆனா நீங்க தொடர்ந்து என்ன பண்றீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் இழிவுபடுத்தும் விதமாக BJP, RSS, B team, A team இப்படிலாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் உங்களை விமர்சனம் பண்ணணும்னு தான் தோணுது. நீங்க இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுடைய சிந்தனையை மாத்திக்காம எப்படிதான் இப்படி இருக்கிறீங்கன்னு நமக்கு புரியல. நீங்க தவறு பண்ணிட்டீங்க. திராவிடம் மூலமா போற்றக்கூட வேண்டிய பாரதியை கைவிட்டுட்டீங்க. அதை அண்ணன் சீமான் அவர்கள் தூக்கி தாங்கி பிடித்து நீக்கி நிலைநிறுத்தி காட்டியிருக்காரு. அவர் பேசுனதே சில பேர் என்ன சொல்றாங்க, பாரதியே பேசின போல எங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு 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 விஷயத்தை எடுத்து சொல்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசி முடித்த அந்த மேடையில், விஜில் நடத்திய அந்த அமைப்பு மேடையில் ஒரு பார்ப்பனியம் சேர்ந்த ஒரு வயதில் மூத்தவர் அண்ணன் சீமான் காலில் விழ போயிட்டாரு. அந்த பேச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களும் அங்க இருந்தவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவர் உணர்றாரு, இப்படி யாருமே எங்க இதுல பேசல, பாரதியை தூக்கி கொண்டாடல, நீங்க பேசுனது போது நான் பாரதியே பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு உணர்வின் அடிப்படையில காலில் விழ வராரு. இதுதாங்க வெற்றி. இதுதாங்க யாரையும் பயம்படுத்தி நீ என் காலில் விழுந்தே ஆகணும், என் காலில் விழுந்து நான் புகைப்படம் எடுத்து 4 பேர்ட்ட காட்டணும், இது கிடையாதுங்க. இது இல்லைங்க ஒரு வளர்ச்சி. அண்ணனுடைய பேச்சை அவர் உணர்ந்து அவர் பேசின விஷயங்கள் சரியானது, இதை நான் உள்வாங்கி கொண்டேன், இதுதான் சரியான காலம், தமிழ் தேசியம் தான் தமிழர்களுக்கான காலம் அந்த உணரும் காலம் வந்திருக்குது. அதை நாம மக்களாகிய நாம தான் உணர்ந்து புரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர்கள்லாம் அண்ணனை விமர்சனம் செய்த காலம் போய் பத்திரிகையாளர்கள்லாம் அண்ணன் செய்வது சரியான காலத்து சரியான ஒரு பாதையில நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போயிட்டு இருக்குது. தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனித்து மக்களோட கூட்டணியா மக்களுக்காக நிக்கிறது. ஒரு கட்சினா தேர்தல தனித்து நின்று தன்னுடைய பெரும்பான்மையும் மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கணும். 4 பேர் 50 பேர் கூட்டு சேர்ந்துகிட்டு அவங்களுடைய 50 ஓட்டு இவங்களுடைய 20 ஓட்டுன்னு சொல்லி ஒரு கூட்டு முயற்சி மூலமா ஓட்டுகளை பெற்றுக்கொண்டு அரியானையில உட்காரதெல்லாம் அரசு கிடையாதுங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தனி பெரும்பான்மையோட ஒரு அரசு அமைய போகுதுன்னா நாம் தமிழர் கட்சி அரசு கண்டிப்பா அந்த மக்கள் அந்த அங்கீகாரத்தை கொடுத்து அமரதான் போறாங்க. இந்த பத்திரிகையாளர்கள்லாம் ஆதரவா பேசின அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் என் கரம் கூப்பி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி சரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு போற விஷயங்களை பத்திரிகை துறையில் நீங்க தொடர்ந்து பேசி இந்த மக்களுக்கு அந்த சிந்தனையை விதைக்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலமா கேட்டுக்கிறேன். ஆதரவு தெரிவித்து இந்த பாரதி என்ற அந்த விஷயத்தை போற்றுதற்குரிய மாமனிதருக்காக தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கோம் அத்தனை பத்திரிகை உறவுகளுக்கும், பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழ காணொலி மூலமா நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.